விடைபெற்றார் ஆளுநர். சுப்ரீம் கோர்ட் அதிரடி, புதிய ஆளுநரும் அறிவிப்பு. அதாவது தமிழக சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட பன்னெண்டு மசோதாக்களையும் ஆளுநர் கிடப்பில் போட்டு வைத்திருப்பது ஏன்? ஜனாதிபதிக்கு இரண்டு மசோதாக்களை மட்டும் பரிந்துரைத்தது ஏன் என்று சரமாரி கேள்வி எழுப்பி தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளது உச்சநீதிமன்றம். ஆளுநர் ரவிக்கு எதிரான தமிழக அரசின் ரீட் மனுக்கள் மீதான விசாரணையும் நாளையும் நடைபெற உள்ளது. தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் ரீட் மனுக்களை தாக்கல் செய்திருந்தது. மேலும் மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்திருப்பது, துணை வேந்தர் நியமிப்பதில் மாநில அரசின் நடவடிக்கைகளில் குறுக்கீடு உள்ளிட்டவைகளை சுட்டிக்காட்டி ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் தமிழ்நாடு அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இருபத்தி நாலு மணி நேரத்தில் முடிவெடுக்க வேண்டும் என ஆளுநர் ரவிக்கு அறிவுறுத்தி இருந்தது. இதனை அடுத்து உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றது. இன்றைய விசாரணையின் போது ஆளுநர் rn ravi அரசியல் சாசனத்துக்கு எதிராக எப்படியெல்லாம் செயல்படுகிறார் என தமிழ்நாடு அரசு தரப்பில் விரிவான வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. தமிழ்நாடு அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் இந்த வாதத்தை முன்வைத்தனர். இதனை அடுத்து கருத்து தெரிவித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தமிழக அரசு இரண்டாவது முறையாக அனுப்பிய மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்துவிட்டு ஆளுநர் ரவி முடிவெடுக்காமல் இருக்கலாமா என கேள்விகளையும் எழுப்பினார். ஆக பன்னெண்டு மசோதாக்களை ஆளுநர் கிடப்பில் போட்டு வைத்துள்ளாரே, இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் ஆளுநர் ஏன் கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார் என்பதற்கு பதில் தேவை. மேலும் மசோதாக்கள் மீதான ஆளுநரின் நடவடிக்கைகள் குறித்து தான் தற்போது விசாரணையும் நடைபெற்று வருகிறது. ஆளுநர் ஏன் இரண்டு மசோதாக்களை மட்டும் ஜனாதிபதியிடம் ஒப்புதல் அனுப்பி வைத்தார்? ஆளுநர் தரப்பில் விளக்கம் தரப்பட வேண்டும். இப்படி ஆளுநர் செயல்படுவதால் மத்திய அரசின் ஏஜெண்டாக ஆளுநர் இருக்கிறார் என்ற வாதம் சரி என்பதாகவே அமைந்துவிடுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் ஆளுநர் ரவி தமிழக அரசை வெளிப்படையாகவே விமர்சனம் செய்து வருகிறார். இதற்கு திமுக தரப்பில் இருந்தும் காட்டமாக பதிலடிகளும் தரப்படுகிறது. மேலும் ஆளுநருக்கும் திமுக அரசுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில்தான் ஆளுநர் rn ravi விரைவில் மாற்றப்படலாம் என்ற தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த தகவலால் ஆளுநர் ரவி தன்னுடைய பதவியை தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.